ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக பேசுவது என்பது பாரதிய ஜனதாவுக்கும் RSSக்கும் சகஜமான ஒன்று.
ம், ம். ம்.
அவங்க ஒவ்வொரு அணிகள் வச்சிருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட வெவ்வேறு பெயர்கள்ல அணி அமைப்புகள் செயல்பட்டு இருக்கு. பஜ்ரங் தாள் ஒன்னு சொல்லும், அதுக்கு நேர்மாறாக இந்து மகாசபா சொல்லும். எது யார் சொல்றாங்க, எதுதான் உண்மையான விவரம்ன்றதை நம்ம முடிவுக்கு வர முடியாது.
ம்.
இதுல mohan bhagwat என்ன பேசினாரு? மணிப்பூர்ல ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவில்லை. அப்ப என்ன செய்திருக்கணும் அவரு? முதல்ல அந்த ஆட்சியை உடனே கலைக்க சொல்லியிருக்கணும்.
ம், ம், ம்.
அங்க அந்த கலவரத்துக்கு காரணமே அந்த ஆட்சியில இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான். எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க அங்க நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடருக்கே போக முடியல,
ம்.
கொலை செய்யப்பட்டு விடுவார்கள் என்று பயந்து அந்த வெற்றி பெறவில்லை என்பதுதான் பல்வேறு தகவல்கள் புள்ளிவிவரங்கள் சொல்லுது.
மை சென்னை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், RSS தலைவர் mohan bhagwat அவர்களை தொடர்ந்து இப்போ இன்னொரு RSS அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் இந்திரேஷ் குமார் அப்படிங்கிறவர் ஜெய்ப்பூர்ல நடந்த ஒரு மீட்டிங்ல ஓப்பனாகவே பாஜகவை தாக்கி பேசியிருக்கிறாரு. ஆணவக்காரர்களுக்கு கடவுள் ராமர் வந்து தக்க தண்டனை கொடுத்திருக்கிறாரு, 240லயே அவரை அவங்கள நிப்பாட்டிட்டாரு, ஆணவமா இருந்தா இதுதான் பலன் அப்படின்ற மாதிரி தொனியில ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. ஓப்பனா 240னா பாஜக தான் எடுத்திருக்கிறாங்க, மோடியை தான் குறிக்கும். இந்த RSS பாஜகவுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ரிஃப்ட் உண்மையாகவே சண்டை போடுறாங்களா இல்ல வேற காரணத்தை திசை திருப்பதற்காக இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
இதுல 3 விஷயங்கள் நாம பார்க்கணும். ஒண்ணு, ராமர் தண்டிவித்து விட்டார் என்று சொல்றதன் அடிப்படையில 240 தொகுதிகள்ல உண்மையிலே ஜெயிச்சிட்டோம் அப்படின்றத காட்டுவதற்கான முயற்சி நடக்கும். உண்மையில இந்த 240 தொகுதிகள்ல வெற்றி பெறவில்லை என்பதுதான் பல்வேறு தகவல்கள் புள்ளிவிவரங்கள் சொல்லுது. காரணம், பூனம் அகர்வால் அவர்களும் ஜவஹர் சர்க்கார் அவர்களும் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரைகள்ல கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா அடிப்படையில பாத்தீங்கன்னா 140 தொகுதிகள்ல எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பதிவான வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்கு. சில இடங்கள்ல குறைவாக இருக்கு, சில இடங்கள்ல கூடுதலாக இருக்கு. சில இடங்கள்ல மறு எண்ணிக்கை செய்த போது எண்ணிக்கை கூடி இருக்குது. அது அப்படி ஒரு இவிஎம்ல நீங்க ஒவ்வொரு தடையும் கூட்டும் போது அத திருப்பி ஒரு தடவை போட்டீங்கன்னாக்கி உடனே எண்ணிக்கை வந்து கூடுமா குறையுமா, அது எப்படி வர முடியும்?
ம்.
அப்ப அதுக்கு மேல என்ன நம்பகத்தன்மை இருக்குதுன்றது மிகப்பெரிய கேள்வி. கூடுறதுக்கு எங்கேயுமே வாய்ப்பு இருக்க முடியாது. குறைந்த இடத்துக்கு வந்து ஒரு சாக்கு போக்கு சொல்றாங்க, இல்ல சில இடங்கள்ல அந்த போலிங் ஆபீசர் ஏதாவது தப்பா இது பண்ணியிருப்பாரு, அதனால அந்த இடங்கள்ல அந்த வாக்குகள் எண்ணாமல் விட்டிருப்போம். அப்ப அப்படி ஒரு தப்பு நடந்திருந்தா தேர்தல் நடந்த அன்னைக்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். அந்த அந்த பூத்துல மட்டும் மறுவாக்குப்பதிவு நடந்திருக்கணும். அதுக்கு பதிலா ஓட்டு எண்ணிக்கையின் போது அதை எண்ண மாட்டேன்றது எப்படி என்ன ஒரு நியாயமாக இருக்கும்? நம்ம பார்த்திருக்கிறோம் பல இடங்கள்ல இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்த போது, இவிஎம் செயல்படாத போது மறுவாக்குப்பதிவு என்பது அடுத்த நாள் நடந்திருக்குது. இது எதுவுமே செய்யாமல் வாக்குகள் குறைவாக எண்ணப்படுகிறதுன்னு சொன்னா அந்த நம்பகத்தன்மை என்பது முழுமையா போயிடுச்சு. ஸோ உண்மையில் 240 தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை. இன்னைக்கு இந்தியா முழுவதும் அதை பற்றி பல்வேறு விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு, புள்ளி விவரங்கள் தயாரிச்சுட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல ஏற்கனவே மறு வாக்குப்பதிவுக்கு மறு வாக்குப்பதிவு செய்யணும், இல்லைன்னா மறு எண்ணிக்கை முதல்ல பண்ணணும்னு சொல்லி எலெக்ஷன் பெட்டிஷன் அந்த தோல்வி பெற்றதாக அறிவிக்கப்பட்டவர்கள் ஏற்கனவே மனு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனால இதெல்லாம் பொறுத்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ ஒரு விதத்துல அந்த திசை திருப்பக்கூடிய முயற்சியாக நான் இதை பார்க்கிறேன்.
ஓகே.
ரெண்டாவது, இவர்களுடைய பேச்சு என்பது எப்பவுமே பல வாய்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக பேசுவது என்பது பாரதிய ஜனதாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சகஜமான ஒன்று. அவங்க ஒவ்வொரு அணிகள் வச்சிருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட வெவ்வேறு பெயர்கள்ல அணி அமைப்புகள் செயல்பட்டு இருக்கு. பஜ்ரங் தாள் ஒன்னு சொல்லும், அதுக்கு நேர்மாறாக இந்து மகாசபா சொல்லும். எது யார் சொல்றாங்க, எதுதான் உண்மையான விவரம்ன்றதை நம்ம முடிவுக்கு வர முடியாது. இதுல mohan bhagwat என்ன பேசினாரு? மணிப்பூர்ல ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவில்லை. அப்ப என்ன செய்திருக்கணும் அவரு? முதல்ல அந்த ஆட்சியை உடனே கலைக்க சொல்லியிருக்கணும். அங்க அந்த கலவரத்துக்கு காரணமே அந்த ஆட்சியில இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான். எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க அங்க நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடருக்கே போக முடியல, கொலை செய்யப்பட்டு விடுவார்கள்னு பயந்து அந்த குக்கி இனத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் போகவே இல்லை. தேர்தல்ல ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை மெய்த்தி இன மக்கள், பெரும்பான்மை மக்கள் ஆதரிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மெய்த்தி இன மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியிலையும் குக்கி இன மக்கள் இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதியிலையுமே காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது.
அப்போ மக்கள் இந்த அநியாயத்தை தொடர விரும்பல. அவங்க இந்த வெறித்தனத்துக்கும் பிரிவினைவாதத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு தான் பெரும்பான்மை மக்கள் விரும்புறாங்கன்றது தெரியுது. அதுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும்? உள்துறை அமைச்சரோ பிரதம அமைச்சரோ அதை பற்றி கவலையப்படல. இது வரைக்கும் அந்த பக்கம் போய் பார்க்கறதுக்கே பிரதமர் தயாராக இல்லை. அப்போ வெளியில பேசுறது ஒண்ணு, ஆனா உள்ள நடக்கிறது இன்னொன்னுன்றது அது ஒரு உதாரணம். அதே மாதிரி இப்போ இந்திரேஷ்குமார் சொல்லி இருக்கிறத பொறுத்தவரையில இந்திரேஷ்குமார் ஒண்ணு சொல்றாரு, ஆனா ஏன் அப்படி சொல்லக்கூடியவங்க உண்மையில மக்கள் இவருடைய பிரச்சாரத்துக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள், ராம பக்தர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி வச்சுக்கிடுவோம். அங்கேயே வந்து பைசாபாத்ல தோல்வி. அப்போ இந்த தோல்விக்கு காரணமான பிரதமர் ஏன் மீண்டும் பிரதமர் ஆகணும்?
கண்டிப்பா.
அதை ஏன் bjp தன்னுடைய பாராளுமன்ற குழுவுல கூட்டத்துல முடிவெடுத்து இந்த தீர்ப்பு என்பது உங்களுக்கு எதிராக இருந்திருக்கிறது, ஏன்னா நீங்க பிரச்சாரம் செய்ததெல்லாம் எங்கேயும் அவர் பாஜகவுக்கு ஓட்டு போடுன்னு கேட்கல, மோடிக்கு வாக்களியுங்கள், மோடியினுடைய உத்தரவாதம் கேரண்டி, ஒவ்வொரு தொகுதியிலும் மோடி போட்டியிடுவதாக கருதி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிதானே பிரச்சாரம் செய்தாரு.
ஆமா.
அந்த பிரச்சாரத்துக்கு ஆதரவு கிடைக்கலையே. எங்கெல்லாம் இவர் வந்து இனவரி பேச்சுக்கள் மதவரி பேச்சுக்கள் அதிகமாக பேசினாரோ அந்த தொகுதிகளில் எல்லாம் பெரும்பாலான தொகுதிகளில் தோல்விதான் கிடைச்சிருக்குது. அப்போ அதுல இருந்து மக்களுடைய கருத்தை புரிந்து கொண்டு அவரை மாற்றி இருக்கணும், உள்துறை அமைச்சரை மாற்றி இருக்கணும், தவனாரம் பொருளாதார கொள்கையை பயன்படுத்தக்கூடிய நிதியமைச்சரை மாத்தி இருக்கணும். அது எதுவும் செய்யாமல் இந்த மாதிரி வெளியிடத்துல எப்படி பேசுறது என்பது மக்களை திசை திருப்புவதற்கே தவிர உண்மையில எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கல, எடுப்பதற்கு தயாராக இல்லை. இன்னும் இது வந்து ஒரு இந்த பாசிசத்தினுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒரு அடிப்படை அம்சம் இதுதான். தன்னுடைய தேவைக்கு ஏற்ப பாசிசம் பல்வேறு முகங்களை காட்டும், பல்வேறு மொழிகளில் பேசும், பல்வேறு முரண்பாடான விஷயங்களை பேசும், ஜனநாயகத்தை ஆதரிப்பதாக பேசும், ஆனா ஜனநாயகத்தை தன்னுடைய கைக்குள் கொண்டு வந்துவிடும். இதுதான் நம்ம வந்து ஹிட்லருடைய இத்தாலியில பார்த்தோம், ஜெர்மனியில பார்த்தோம், முசோலினுடைய இத்தாலியில பார்த்தோம். இதெல்லாம் வரலாற்று ரீதியாக இருக்கக்கூடிய அனுபவங்களை வச்சே பார்த்தாலே தெரியும். அந்தந்த சூழ்நிலையில் அதுக்கேற்றபடி மக்களை கொஞ்சம் திருப்திப்படுத்துவதற்காக ஏதோ உட்கட்சி ஜனநாயகம் இருக்கிற மாதிரியும் விமர்சனங்கள் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியும் அதை பார்த்துட்டு பல பத்திரிகையாளர்கள் எழுதுறாங்க, ஆர்எஸ்எஸ்க்கும் bjpக்கும் முரண்பாடு, bjpக்குள்ளாலே எதிர்த்து குரல் கேட்கிறாங்க, எதிர்த்து குரல் எழுப்புகிறார்கள்.
இப்போ நம்ம சமீபத்துல தமிழ்நாட்டுல ஃபுல்லா பார்த்தோம் அந்த ஆந்திராவில் என்ன நடந்ததுன்னு சொல்லி. இன்னைக்கு அம்மா தமிழிசை வந்து இல்ல இல்ல அவர் வந்து அப்படியெல்லாம் என்னை கண்டிக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லி அந்த அம்மாவும் கொடுத்துட்டாங்க.
ம், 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 ம்.
ஸோ இப்படி திசை திருப்பி விட்டுட்டு அதை அப்படியே மூடி மறைச்சிருவாங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படியாவது இந்த ஆட்சி தொடரணும், அப்போதான் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் அவங்களுடைய கொள்கைகளை அமுல்படுத்த முடியும்.
ம்.
பொருளாதார கொள்கைகளை பொறுத்தவரையில RSS பொருளாதார கொள்கைகளைத்தான், தாராளமய கொள்கைகளைத்தான், தனியார்மய கொள்கைகளைத்தான் நிர்மலா சீதாராமன் அமுல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பெரும் பணக்காரர்கள் இன்னும் பெரும் பணக்காரர்கள் ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
கோவால்கர் அவருடைய புத்தகத்துல எழுதியிருக்கிறாரு, பெரிய மீன்கள் சின்ன மீனை சாப்பிடத்தான் செய்யும், அதுக்காக நீங்க கூக்குரலிட்டு பிரயோஜனம் இல்லை. பொருளாதாரம் என்பது எல்லாரும் கட்டுப்பாட்டுல இருக்க முடியாது, ஒரு சிலருடைய கட்டுப்பாட்டுல இருந்தா தான் அதை நீங்க ஒரு கண்ட்ரோல்டா கொண்டு போக முடியும்னு அவர் எழுத்துப்பூர்வமா சொல்லியிருக்கிறார். அவருடைய பாரம்பரியம் அவரை கொள்கையாக வைத்துக் கொண்டு நடப்பவர்கள் மாற்றத்திற்கு எந்த தயாரத்தாக இல்லைன்றது அமைச்சரவையிலிருந்தே ரொம்ப தெளிவாக தெரிகிறது.
ம்.
அவங்களுக்கு எப்படியாவது கொஞ்ச நாள் ஓட்டி இன்னும் கொஞ்சம் கட்சிகளை பிரிக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க, விலைக்கு வாங்குறதுக்கு முயற்சி செய்வாங்க, சில எம்பிஸை விலைக்கு வாங்க விரும்புவாங்க. இதெல்லாம் காலம் காலமாக ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் அவங்க ஆட்சியில இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநிலங்கள் அவங்க தோல்வி பெற்ற மாநிலங்கள்.
ஆம்.
அதுக்கு பிறகு அங்க உள்ளவங்களை விலைக்கு வாங்கி தானே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அது நம்ம கண்கூடா பார்த்துருக்குறோம் இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ மத்திய பிரதேசத்துல ஜெயிச்சிருக்கலாம், இல்லை இதுக்கு முந்தின அமைச்சரவையில அதுதானே நடந்தது.
ம், ம், ம்.
இப்படி அது வடகிழக்கு மாநிலங்களாக இருக்கட்டும், அஸ்ஸாம்ல யாரு சீஃப் மினிஸ்டரா இருக்கிறா?
ம்.
காங்கிரஸ்ல இருந்தவர் தான் ஹேமந்த பிஸ்வா சர்மா. அவருக்கு மேல பெரிய குற்றச்சாட்டு வந்து அவர் அரெஸ்ட் ஆக போகும்போது bjp யில ஜாயின் பண்ணாரு. இப்போ இன்னைக்கு அவர் bjp யினுடைய ஒரு பெரிய தலைவர். ஸோ அதனால இந்த சில வெளிப்படையாக சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு உண்மையில என்ன நடக்குதுன்றதை நம்ம முடிவு கட்ட முடியாது.
ம்.
உண்மையில அவங்க டைம் சேவ் பண்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மக்களை திசை திருப்பி விட்டுட்டு எப்படியாவது அவங்களுடைய பலத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற முயற்சியோட தான் செயல்படுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய புரிதல்.
கண்டிப்பா தோழர். இப்போ <clears throat> அயோத்தியில இருக்கக்கூடிய 4 தொகுதியிலையுமே பாஜக வந்து தோல்வியை சந்திக்குது. ஃபைசாபாத் அயோத்தி ராமர் கோயில் இருக்கிற இடம் முதற்கொண்டு தேர்தலுக்கு முந்தைய பாத்தீங்கன்னா CSDS Lokniti வந்து ஒரு சர்வே நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 81% மக்கள் வந்து சொல்றாங்க, India is not a Hindutva country, it's a secular country அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்றாங்க.
அதனுடைய தொடர்ச்சியை வந்து இந்த தேர்தலில் தெளிவா பார்க்க முடியுது. ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம், bjp பிரச்சாரம், மோடியினுடைய பிரச்சாரத்துக்கு மக்கள் இணங்கி போகல. ஒரு பொருளாதாரம், விலைவாசி உயர்வு, வேலையின்மை, செக்குலரிசம் அப்படிங்கிற அடிப்படையில தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் அனைவருமே பேசுறாங்க. இந்த நிலையில ஆர்எஸ்எஸ் ஹோல்டு அவங்க சாதிக்கணும்னு நினைக்க நூற்றாண்டு கொண்டாட போறாங்க 2025ல. சோ அந்த பின்னடைவுக்கு மோடியும் ஒரு காரணம், கட்சி பாஜகவும் கட்சியும் காரணம். அவங்க கம்ப்ளீட்டா அந்த ஹோல்டை இழக்கிறாங்கன்ற ஒரு அச்சத்துலதான் சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த பார்வையை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒண்ணு வந்து இந்த சிஎஸ்டி லோக்நிதி போல் இருக்கு இல்லையா, சிஎஸ்டி வந்து இவங்கள்ட்ட இருந்து காசு வாங்கிட்டு வேலை செய்யக்கூடியவங்க. அவங்க தேர்தலுக்கு முன்னாலே எக்ஸிட் போல் பற்றி எதுவுமே பேசல.
ம் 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 ம்.
ரிசல்ட் வந்த பிறகு அந்த ரிசல்ட்டை ஆதரிக்கிற மாதிரி தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுல மக்களுக்கு எதிர்ப்பு இருந்ததுன்னு சொன்னா, இப்ப 81% இந்துத்துவாவை எதிர்க்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, அப்போ அந்த 81% மக்களும் வந்து bjp க்கு எதிர்த்தா போல தானே ஓட்டு போட்டிருக்கணும் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அப்போ எப்படி ரிசல்ட் மட்டும் வித்தியாசமாக வருகிறது?
ம் ம் ம்.
ரிசல்ட்டுக்கு வரும்போது இல்ல இல்ல இப்படி மாறிடுச்சு. அவங்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த 240 தொகுதி வெற்றி என்பது உண்மையிலேயே நடந்த வெற்றின்றதை நிரூபிப்பதற்கான ஒரு நெரேட்டிவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மற்ற முற்போக்கு சிந்தனையாளர்கள் பேசுறதுக்கும் சிஎஸ்டிஎஸ் லோக்நிதியினுடைய அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை முழுமையா அதை படிச்சீங்கன்னு சொன்னா, நான் அதுல வேற நெரேட்டிவை பார்த்தேன். அவங்க ஏதோ இவிஎம்ல ஒரு மோசடியும் நடக்கலன்ற மாதிரி காட்டுறதுக்கு விரும்புறாங்க. ஏதோ சில மாநிலங்கள்ல மக்கள் வந்து முழுமையாக இவங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னு காட்ட விரும்புறாங்க. மத்திய பிரதேசத்துல, சத்தீஸ்கர்ல. இதெல்லாம் வந்து யதார்த்தத்துல உண்மை இல்லை. பொதுவா மக்கள் இந்த நாட்டுல முன்னால் இருக்கக்கூடிய வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது வாக்களிக்கும் போது அவங்க சேர்ந்து வாக்களிக்கிறார்கள்ன்றதான் பார்க்கிறோம்.
ம்.
இப்போ ஒரிசாவில தோல்வியிட்ட பிறகு அந்த பிஜு ஜனதா தள் இதை பற்றி பேச மாட்டேன்றாங்க.
கண்டிப்பா.
ஆனா 2019 எலெக்ஷனுக்கும் 2024 எலெக்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, 19ல பிஜு ஜனதா தள் பாராளுமன்ற தேர்தலையும் கூடுதல் சீட்டு வெற்றி பெற்றது, சட்டமன்றத்திலையும் வெற்றி பெற்றது.
ம் ம் ம்.
இந்த தடவை சட்டமன்றத்துல ரொம்ப மோசமானது இல்லை, 56 சீட்டு ஒன்றும் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் பாராளுமன்றத்துக்கு வரும்போது ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ அதுல என்ன நடந்ததுன்றது கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து நியாயப்படுத்துற மாதிரி சில அறிக்கைகள், கருத்தால் அந்த பத்திரிகைகள்ல செய்திகள், ஆர்டிகல்ஸ் வர்றது என்பது திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா தோழர். இப்போ அப்படி ஒரு காரியங்கள் நடக்குது அப்படின்னா, அரசோட அதிகாரம் இவர்கள் கையில இருக்கிற வரைக்கும் இது எப்படி ஜனநாயக சக்திகள் வந்து மேற்கொண்டு திருப்பி ஒரு ஜனநாயக ஆட்சியை கொண்டு வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது எப்படி சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விதத்துல அது சாத்தியமாகும். ஒண்ணு, எதிர்கட்சிகள். இன்னைக்கு எதிர்கட்சிகள் வந்து வலுவான ஒரு எண்ணிக்கை கொண்டு வந்திருக்கிறதுனால முன்னாலே மாதிரி அவங்கள வந்து உதாசீனப்படுத்த முடியாது பாராளுமன்றத்திலேயே. பாராளுமன்றத்துல கொண்டு வரக்கூடிய சட்டங்களை கட்டாயமாக ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு, இந்த நிலைக்குழுக்களுக்கு அனுப்பணும்னு அவங்க கட்டாயப்படுத்தி கேட்கலாம்.
ம், ம்.
போன தடவை துணை சபாநாயகரே இல்லாமலே கொண்டு போயிட்டாங்க 5 வருஷம். இந்த தடவை கட்டாயமாக துணை சபாநாயகர் வேணும்னு கேட்பாங்க. அப்போ அதுல ஒரு அழுத்தம் கொடுக்க முடியும் பாராளுமன்றத்துக்குள்ளால. ரெண்டாவது, எதிர்கட்சிகள் ஒவ்வொரு பிரச்சனைகளை எடுத்து மக்கள் மத்தியிலே போய் இப்ப போராட்டங்கள் நடத்தும் போது அதுக்கு ஒரு வலுவான ஆதரவு இருக்கும்.
ம்.
இப்ப அரசாங்கம் வந்து வலுவான போராட்டங்கள் வரும்போது கண்ணை மூடிட்டு இருக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
எதிர்கட்சிகள் ஒரு பக்கம், இன்னொன்னு தொழிற்சங்கங்கள், மாதர் அமைப்புகள், அதே மாதிரி விவசாய சங்கங்கள், இளைஞர் அமைப்புகள், மாணவர் அமைப்புகள். இப்போ நீட்டுக்கு எதிராக இந்தியா முழுவதும் மாணவர்கள் ரோட்ல இறங்கி போராடுறாங்க இல்லையா?
ம், ம். ஆமா.
அதே மாதிரி வேலை இல்லை, வேலையின்மை அதிகரித்திருக்கிறதுன்னு சொல்லி இளைஞர்கள் போராடுகிறார்கள். அவ்வளவு வலுவான எண்ணிக்கை இருந்த பிறகு கூட அந்த விவசாயிகள் போராட்டத்தை அவங்களால முறியடிக்க முடியல.
ம்.
விவசாயத்தை பொறுத்து 3 சட்டங்களையும் திருப்பி வாங்க முடிஞ்சது. அதே மாதிரி தொழிற்சங்கங்களுடைய வலுவான போராட்டங்கள்னால பல சட்டங்களை இன்னும் அமுல்படுத்த முடியல. சிலது நிறைவேற்றி வச்சிருக்காங்க, அமுல்படுத்தாம கூட வச்சிருக்காங்க. ஸோ அந்த விதத்துல எதிர்கட்சிகளும் அதே மாதிரி இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளாக இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள், தொழிற்சங்கங்கள், மாதர் அமைப்புகள், இவங்கெல்லாம் தெருவில் வந்து எந்த அளவுக்கு போராடுறாங்க அடிப்படையில தான் அடுத்த தேர்தலாக இருக்கட்டும், இந்த ஆட்சியே எவ்வளவு தொடர போகிறதுன்றது அதன் அடிப்படையில தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையில ஜனநாயக சக்திகளுக்கு இன்னைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது.
ம்.
முன்னாலே மாதிரி ஜனநாயக சக்திகளை ஒடுக்கி அடைப்பது, இது பண்றதுன்றது இனிமே சாத்தியப்படாது. எதிர்ப்பு குரல் வரும்.
ம்.
மீடியா கூட முன்னாலே விட இப்ப கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறது. அதனால ஒரு மாற்றம் என்பது கட்டாயமாக வரும் என்பதுதான் என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க. நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.